வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. பொதுவாகவே வந்து கிடைக்கிற வாய்ப்பை கிடைக்கிறப்பயே யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா செகண்ட் சான்ஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. அதுவும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பை திறமையோட வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஷைன் ஆகலாம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனா அப்படி கிடைச்ச வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இப்போ ரொம்பவே வருத்தப்படுறேன் அப்படின்னு ஆக்டர் நக்குல் வந்து சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பாத்தீங்கன்னா, தேவயானி கூட படம் பண்றதுக்காக ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அந்த படத்துல நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னனால அந்த படத்தோட வாய்ப்பை வந்து மிஸ் ஆயிருக்கு நக்குல் கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு படத்துல ரொம்பவே முக்கியமான ரொம்ப வெயிட்டான கேரக்டர்ல நடிக்கிறதுக்காக ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. ஆனா அந்த டைம்லயும் வந்து பாத்தீங்கன்னா நக்குல் அதை மிஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த கேரக்டர்ல நான் நடிச்சிருந்தா இப்ப தமிழ் சினிமால வந்து பாத்தீங்கன்னா உச்ச நடிகரா இருக்கக்கூடிய ஒருத்தர் சினிமால இருந்திருக்கவே மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வெயிட்டான கேரக்டர் அது. அந்த கேரக்டர்ல அவர் நடிச்சனாலதான் இப்படி ஒரு ஹீரோ இருக்காருப்பா அப்படின்னு மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா அவர் ரீச்சே ஆனாரு. ஆனா நான் அந்த கேரக்டர்ல நடிக்கிறத வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு ஆக்டர் நக்குல். ஆனா ரொம்ப தெளிவா அது என்ன படம், யார் அந்த ஆக்டர் அப்படின்றதெல்லாம் நக்குல் ஷேர் பண்ணவே இல்லை. நீங்க அது என்ன படமா இருக்கும், அந்த ஆக்டர் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.